எவர் ஒருவர் இந்த துவாவை படிக்கிறாரோ அல்லாஹு தாலா அவருக்கு கவலை, கஷ்டம், நெருக்கடி எம்பிட்டு இருந்தாலும் அதை எல்லாத்தையும் அப்படி உல்டாவா மாத்திடுறான். அப்படியே மகிழ்ச்சியை கொடுத்துருவான், அப்படியே ஆனந்தத்தை கொடுத்துருவான், அப்படியே நிம்மதியை கொடுத்துருவான், அப்படியே அவர் சந்தோஷத்தில் இருப்பார். என்ன துவா அது? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹும்ம இன்னி அப்துக வபுனு அப்திக வபுனு அமதிக நாசியதி பியதிக மாதின் ஃபிய்ய ஹுக்குமுக அத்லுன் ஃபிய்ய கலாஉக நஸ்அலுக பிகுல்லி இஸ்மின் ஹுவ லக சம்மைத பிஹி நஃப்ஸக அவ் அவ் அன்ஸல்தஹு அலா கிதாபிக அவு இஸ்தஅஸர்த பிஹி ஃபீ இல்மில் கைபி இந்திக அன் தஜஅலல் குர்ஆன ரபீஅ கல்பி வ ஜலாஅ ஜுஸ்இ வ தஹாப ஹம்மி. கொஞ்சம் மூச்சு விடுங்க ஹஜரத் அப்படிங்கிறீங்களா? இம்புட்டு பெருசு துவா வச்சிருந்தா நாங்கள் எங்கிட்டு ஓத? நம்ம எல்லாத்துக்கும் அவ அதை விட அதிகமான கவலை இருக்குது. எம்புட்டு பெரிய துவாவா இருக்கோ இதை விட நாலு மடங்கு, அஞ்சு மடங்கு, பத்து மடங்கு கவலை இருக்குது. எனவே இது பெருசு இல்லை, இந்த துவாவினுடைய அளவு பெரிதில்லை. நிச்சயம் கவலை நீங்கி அதை மகிழ்ச்சியாக மாற வேண்டும் என்றால் பெருமானா சொன்னார்கள், தினசரி இந்த துவாவை ஓதுங்கள். நாங்கள்.